வணக்கம். இன்னைக்கு நாம கவலை, அதாவது ஆங்ஸைட்டி பத்தி ஒரு ஆழமான பார்வை பார்க்க போறோம். ஒரு முக்கியமான உரையாடல்ல இருந்து சில கருத்துக்களை எடுத்திருக்கோம். கவலையை ஒரு நோயா பார்க்காம அது நமக்கு ஏதோ சொல்ல வர்ற ஒரு சிக்னலா எப்படி பார்க்கலாம்னு பார்க்கலாம்.
ஆமாங்க, ரொம்ப முக்கியமான பார்வை அது. கவலையோட இருக்கிற நம்ம உறவை கொஞ்சம் மாத்தி யோசிக்கிறது தான் இங்க முக்கியம். அத சும்மா சமாளிக்கிறது மட்டும் இல்லாம அதையே நம்ம வளர்ச்சிக்கு எப்படி பயன்படுத்தலான்னு சில வழிகளை பத்தி பேச போறோம்.
சரி, முதல்ல நாம கவலைய பத்தி பேசுற விதத்திலேயே ஒரு சின்ன மாற்றம் கொண்டு வரலாம்னு சொல்றாங்க. இப்போ நான் கவலையா இருக்கேன் அப்படின்னு சொல்றதுக்கு பதிலா நான் கவலையா உணர்றேன் ஏன்னா அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சா அந்த உணர்வு வேற, நீங்க வேறன்னு ஒரு சின்ன இடைவெளி உருவாகுது இல்லையா?
ம் ஆமா ஆமா, சரியா சொன்னீங்க. இது ஒரு சின்ன விஷயமா தோணலாம், ஆனா ரொம்ப முக்கியம். கவலைங்கிறது ஒரு குறைபாடு கிடையாது, அது மனுஷனோட இயல்பு, ஒரு வார்னிங் பெல் மாதிரி.
ஓஹோ.
அதாவது ஆபத்துகளை பத்தி நமக்கு தெரிஞ்ச விஷயங்கள் அதிகமாகும்போது அதை ஃபேஸ் பண்ற நம்ம தைரியம் அதே வேகத்துல வளரலைன்னா அப்போ இந்த கவலை வரலாம்.
சரி.
இங்க ஒரு நல்ல ஒப்பீடு இருக்கு. வெஸ்டர்ன் திங்கிங்ல ஒரு விஷயத்த முன்னாடி பின்னாடின்னு பார்த்து கவலைய மொத்தமா உட்கணும்னு நினைப்பாங்க. ஆனா ஈஸ்டர்ன் பிலாசபி மாதிரி வாழ்க்கையில ஏற்ற இறக்கம் சகஜம், அதே மாதிரி கவலையும் ஒரு சுழற்சிதான் புரிஞ்சுக்கணும்.
ம்
கவலைய சரி பண்றதை விட கவலைய உணர்றோமேங்கிற விரக்திய சரி பண்றதா முக்கியம்.
சரி.
அதாவது அதோட வாழ பழகிக்கிறது, புது வழிகளை கத்துக்கிறது.
அடுத்ததா அசௌகரியத்தை நாம தவிர்க்கிறத பத்தி பேசுறாங்க. நமக்கு கஷ்டமா இருக்கிற இல்ல கவலையை தூண்டுற விஷயங்களை இயல்பாவே தவிர்க்க பாக்குறோம்.
ஆமா,
யார்கிட்டயாவது உதவி கேட்கறது, இல்ல ஒரு புது வேலையை செய்யாம தள்ளி போடுறது, உடற்பயிற்சி செய்யாம இருக்கிறது, இப்படி நம்ம கம்ஃபர்ட் ஜோன்லயே இருக்க முயற்சி பண்றோம். ஆனா வளர்ச்சிங்கிறது அதுக்கு வெளியே தான் இருக்குன்னு சொல்றாங்க.
உண்மைதான். அந்த தவிர்ப்புக்கு முக்கிய காரணம் பயம்தான். சில சமயம் நமக்கு வேற வழியே இல்லை, இங்கேதான் இருக்கணும்னு நினைச்சுக்கிறதும் ஒரு காரணம்.
அப்போ இதுக்கு என்ன மாற்று வழி?
அதுக்கு அவங்க சொல்றது ஆர்வத்தை வளர்த்துக்கிறது. எல்லாத்தையும் கருப்பு வெள்ளைன்னு பார்க்காம அந்த நடுவுல இருக்கிற கிரே ஏரியாவை கொஞ்சம் ஆராய்ஞ்சு பார்க்கலாம். அப்படி பார்த்தா புது வழிகள் தெரிய வரும், அந்த மாட்டிக்கிட்ட மாதிரி இருக்கிற உணர்வு குறையும்.
ஓஹோ.
இத வந்து இது ஒரு தசை பயிற்சி மாதிரி. இப்ப நீங்க கஷ்டப்பட்டு வெயிட் தூக்கும்போது தசை வலுவாகிற மாதிரி, நீங்களா முன் வந்து சின்ன சின்னதா உங்களுக்கு அசௌகரியமா இருக்கிற விஷயங்களை செய்ய பழகும்போது உங்க மன உறுதி அதிகமாகும்.
ம் புரியுது.
அப்புறம் திடீர்னு பெரிய சவால் வரும்போது அதை தாங்கிக் கொள்ளும் சக்தி உங்களுக்கு வந்திருக்கும்.
இது அப்படியே நம்பிக்கை, அதாவது கான்ஃபிடன்ஸ் பத்தி பேசுறதுக்கு கொண்டு வருது. நாம என்ன நினைக்கிறோம்னா ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடியே நம்பிக்கை வேணும்னு. ஆனா இங்க என்ன சொல்றாங்கன்னா, நம்பிக்கைங்கிறது செயலோட விளைவு, அது ஆரம்ப புள்ளி இல்ல.
ம்
படிக்க கத்துக்கிற மாதிரி தான் இதுவும் கொஞ்சம் கொஞ்சமா தான் வரும்.
கரெக்ட்.
ஒரு பேச்சுக்கு முன்னாடி நீங்க பதட்டமா இருக்கலாம், ஆனா நல்லா தயார் பண்ணியிருந்தா தயாரா இருக்கேன்னு தோணும். பேசி முடிச்ச பிறகுதான் அந்த நம்பிக்கை வரும்.
ஆமா, இது வெறும் மனசளவுல புரிஞ்சுக்கிட்டா பத்தாது, உடம்புக்கும் இந்த பயிற்சி வேணும். அதனால கவலையான உணர்வு வரும்போது அத பத்தியே யோசிச்சுக்கிட்டு இருக்காம சின்னதா ஒரு செயல் செஞ்சு அதுல இருந்து வெளியே வர்றது நல்லது.
சின்னதா ஆரம்பிக்கணும் இல்லையா?
ஆமா, ரொம்ப சின்னதா. அந்த ஜஸ்ட் do இட்ங்கிற வார்த்தையில ஒரு அர்த்தம் இருக்கு. பயமா இருந்தாலும் பரவாயில்ல, செஞ்சு பாருங்க. வேணும்னா ஒரு பெரிய வேலைய ரொம்ப சின்ன சின்ன ஸ்டெப்ஸா பிரிச்சுக்கலாம்.
இப்போ குடும்ப உறவுகளுக்கு வருவோம். இது நிறைய பேருக்கு கொஞ்சம் சிக்கலான ஏரியா. நம்மள ஈஸியா கோவப்பட வைக்கிற இல்ல கவலைப்பட வைக்கிற பட்டன்ஸ் பெரும்பாலும் குடும்பத்துல தான் இருக்கும்னு சொல்றாங்க. இங்க எல்லைகள், அதாவது பவுண்டரிஸ் எப்படி முக்கியமாகுது?
ம் பவுண்டரிஸ்னா மத்தவங்கள தள்ளி வைக்கிறது இல்ல. அதுக்கு பதிலா உங்க கூட எப்படி நடந்துக்கணும்னு அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறது. இதனால அந்த உறவை நீங்க மதிக்கிறீங்கன்னு காட்டுறீங்க. ஆரோக்கியமான எல்லைகள் முக்கியம்.
சரி.
அதே சமயம் ரெண்டு விஷயத்த புரிஞ்சுக்கணும். ஒன்னு, உண்மையான குற்ற உணர்ச்சி, அதாவது உங்க கொள்கைக்கு எதிரா நீங்க நடந்துகிட்டா வர்றது. இன்னொன்னு, மத்தவங்கள சந்தோஷப்படுத்துறதுக்காக உங்களையே நீங்க விட்டு கொடுக்கறது, பீப்புள் ப்ளீசிங். இது ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு.
ஓஹோ.
உங்க மேலயும் கொஞ்சம் கருணை காட்டுங்க. உங்க குடும்பத்தோட சூழ்நிலையும் புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க. அவங்க வேற மாதிரி கஷ்டத்துல வளர்ந்திருக்கலாம்.
சரி. அடுத்த சமூக கவலை. சில இடங்கள்ல நமக்கு ரொம்ப கவலையா இருக்கும். ஒருவேளை நாம தப்பான தோட்டத்துல, அதாவது நமக்கு செட் ஆகாத இடத்துல இருக்குங்கிற அறிகுறியா அது இருக்கலாம்னு சொல்றாங்க. அது எப்படி?
அது ஒரு நல்ல பாயிண்ட். அதாவது மத்தவங்களோட சும்மா பொருந்தி போறத, ஃபிட்டிங் இன்ன விட, நீங்க நீங்களா இருக்க முடியிற, ஏத்துக்கப்படுற ஒரு இடத்துல பிலாங்கிங் இருக்கிறது முக்கியம்.
ம்.
உங்கள பத்தி நீங்க நல்லா தெரிஞ்சுக்கும் போது உங்களுக்கான சரியான ஆட்களை கண்டுபிடிக்கிறது ஈஸியாகும். உங்க பலவீனங்களையோ கவலைகளையோ கூட சரியான முறையில பகிரலாம். நான் இப்ப கொஞ்சம் கவலையா ஃபீல் பண்றேன் ஏன்னா அப்படின்னு சொல்லும்போது அது ஒரு உண்மையான தொடர்பை ஏற்படுத்தும்.
தனிமைப்படுத்தாது இல்லையா?
ஆமா, தனிமைப்படுத்தாது. அதே மாதிரி சோஷியல் மீடியால மத்தவங்களோட நம்மள ஒப்பிட்டு பாக்குறதையும் குறைச்சுக்கணும்.
ஆ மொத்தத்துல நாம எடுத்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னன்னா, கவலையை எதிரியா பார்க்காதீங்க, அது ஒரு மெசேஜ் கொடுக்குதுன்னு கவனிங்க. சின்ன சின்ன அசௌகரியங்களை எதிர்கொண்டு பழகி மன உறுதியை ஒரு தசை மாதிரி வளர்த்துக்கோங்க.
ஆமா, இதுல பெர்ஃபெக்ட்டா இருக்கணும்னு அவசியம் இல்ல. கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறினா போதும்.
சரி.
ரொம்ப முக்கியமா இந்த பயணத்துல உங்க மேல நீங்களே அன்பா இருங்க. நம்மளோட இறப்ப பத்தி நினைச்சு பாக்குறது, மொமெண்டோ மோரி, சின்ன சின்ன விஷயங்களுக்கு நாம போடுற தேவையில்லாத மன அழுத்தத்தை குறைக்கும்னு ஒரு கருத்தும் இருக்கு.
ஓ, அது ஒரு வித்தியாசமான பார்வை.
ஆமா, உங்களுக்கான ஒரு கடைசி சிந்தனை. நீங்க ரொம்ப நாளா தள்ளி போட்டுக்கிட்டு வர்ற ஒரு சின்ன கொஞ்சம் அசௌகரியமான செயல் என்னன்னு யோசிங்க. அத பயத்தோட பார்க்காம, இது என் மன உறுதிய கொஞ்சம் டெஸ்ட் பண்ற ஒரு சின்ன எக்ஸ்பெரிமெண்ட் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தோட செஞ்சு பார்த்தா என்ன ஆகும்னு யோசிச்சு பாருங்களேன்.